ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்கேன் எனக்கு.
ஆ.
சுகர் இருக்கு.
ஆ. கிட்டத்தட்ட ஒரு அதான் நாலஞ்சு பிரச்ச- நா- நாலஞ்சு பிரச்சனை இருக்கு.
கொலஸ்ட்ரால் இருக்கு. கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை எடுத்துக்கிறேன்.
எல்லாம் ஆறு மாசத்துல சரியாயிரும். ஆறு மாசத்துக்குள்ள சரியாயிரும்.
ஆ.
மூணு நா ஒரு நாலஞ்சு நாள்லயே முன்னேற்றம் வந்துரும்.
சொல்லுங்க.
நாலஞ்சு நாள்லயே மூணு அல்லது நாலு நாள்லயே முன்னேற்றம் வந்துரும். உடம்பே அ உடம்ப சுத்தப்ப- சுத்தப்படுத்துற ப- உணவ வச்சு சுத்தப்படுத்தலாம்.
சரிங்க.
ஆ. உடம்ப ர- ரத்தம் கெட்டு ரத்தம் கெட்டு போச்சு.
சரி.
அ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தம் கெட்டு போனா தான் அதான் சாதாரண உணவுல ரத்தம் கெட்டு போகுது. அ தூய்மையான உணவுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அது வந்து யோக முறையில தான் சாத்தியம். யோகம். ம்.
சரி.
இந்த யோக முறையிடத்துல வந்து உடம்பை சுத்தம் செய்ற முறைன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ. <unintelligible>
அந்த உடம்பு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மேல்நிலை ஆரோக்கியத்துக்கு பெற முடியும்.
ச-
ரொம்ப எளிமை. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, விட்டு விட்டு செய்தாலும் கூட ஆறு மாதம் உணவு பழக்கத்த ம- த- தற்காலிகமா உணவு பழக்கத்த மாத்தி அமைச்சா போதும்.
ஆ.
நான் சொல்ற மாரி உணவு பழக்கத்த மாத்தீங்கன்னா, மூணாவது நாள்லயே முன்னேற்றம் வந்துரும்.
சரி.
மூணாவது நாள்லயே முன்னேற்றம் வந்துரும். நீங்க சொல்லக்கூடிய பத்து வகையான நோய்களையும் ஆறே மாசத்துல குணமாக்கிரலாம். நீங்க அறுபது வருஷமா இருக்கிற நோயை வந்து அறுபது வருஷமா, எழுபது வருஷமா நம்ம வந்து பண்ற நோயை வந்து நம்ம வந்து ஆறே மாசத்துல அனைத்து நோய்களையும் குணமாக்கிடலாம்.
ஆ. ஆ.
நீங்க சொல்லக்கூடிய அத்தனை பிரச்சனையும் குணமாக்கிடலாம். அது உடம்பு தானாவே குணம்.
கண் பார்வை வந்துருமா ஐயா?
அது தானாவே குணமாயிரும்.
கண் பார்வை வந்துருமா?
உணவு ஆ என்ன இருக்கு சொல்லுங்க?
கண் கண் பார்வை வருமான்னு கேட்டேன். ரொம்ப டிம்மா தெரியுது தெரியல கண்ணு.
ஆ வரும். அது உள்ளே இருக்கிற உப்பு தான்.
சரி. அவங்க
ஏன்னா அது அ நச்சுத்த- ரத்தமும் அந்த ரத்தத்தில இருக்கிற நச்சுத்தன்மை. நம்ம உணவு பழக்கம் இருக்கு இல்லையா? உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போச்சு. நாம வந்து நல்ல உணவு பழக்கத்தை பின்பற்றலாம்.
சரி.
அதாவது நோன்பு இருந்து சுத்தப்படுத்தணும். ஓய்வு வயிற்றுக்கு ஓய்வு குடுக்கணும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஓய்வு குடுத்து சுத்தப்படுத்திட்டு வந்தோம்னா, நாலு, அஞ்சு நாள்லயே கண்ணு தெரிய ஆரம்பிச்சுரும்.
ஓ! சரி.
சுத்தம் பண்ற ஆகாரம்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அதாவது சுத்தம் செய்கிற ஆகாரம்னு ஒண்ணு இருக்கு. சுத்தம் செய்கின்ற உணவுன்னு ஒண்ணு இருக்கு.
சரிங்க.
நீங்க சாப்பிடுறது சுத்தம் செய்யாத உணவு.
சரி, சொல்லுங்க.
நான் சொல்ற உணவு சுத்தம் செய்கின்ற உணவு.
சரி.
சுத்தம் செய்கின்ற மு- ஒரு நாள் முழு பட்டினி கிடையாது.
சரி.
அரகுறை பட்டினி தான். முழு பட்டினி போட மாட்டோம்.
சரி, சரி.
அவ அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் அதுக்கு மேல கிடையாது. இப்ப ஏதோ ஒரு உணவு நான் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவு மட்டும் சொல்லுவோம். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவை மட்டும் சாப்பிட்டால் போதுமானது.
சரி. ஆ சரி. அதே மாரி சாப்பிடுவோம்.
ஆமா. சைவ உணவு தான் சைவ உணவு தான்.
சைவ உணவு. ம்.
தற்காலிகமா உணவு பத்தி எல்லாத்தையும் நிறுத்திருங்க. தற்காலிகமாக என்ன உணவு பழக்கம் இருந்தாலும் நிறுத்திருங்க. தற்காலிகமா.
சரி, சரி. <unintelligible>
தற்காலிகமா நீங்க என்ன உணவு பழக்கம்னு நிறுத்திட்டு, நான் உணவு நான் சொல்ற உணவு பழக்கத்த மட்டும் ஒரு ஒரு முப்பது நாள் கடைப்பிடிங்க. கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் முன்னேறிரும்.
சரிங்க, சரிங்க. ஆ.
அ நீங்க எப்ப நீங்க தொடங்குறீங்களோ, அப்ப இருந்தே நீங்க ஒரு எடையெல்லாம் பார்த்துக்கணும். பிளட் நீங்க ஏற்கனவே செக் பண்ணி வச்சிருப்பீங்க. நாலு நாளைக்கு முன்ன ரத்தத்தலாம் செக் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுவே போதுமானது.
ஆமா.
ஆ அது வந்து ரத்தம் சுத்தமாகும்.
ஓ! சரி.
உ- உடம்பு வந்து அசுத்தம் கரையும். இந்த இப்ப கெட்டுப்போன சதையெல்லாம் இப்ப வந்து உடம்பு கெட்டுப்போச்சு. எந்த அளவுக்கு கெட்டு அ சுத்தமாக சுத்தமாக உடம்பு கரைய ஆரம்பிக்கும். உடம்பு கரைய ஆரம்பிச்சுரும். இந்த கெட்டுப்போன, அழுகிப்போன செல் மட்டும் வெளிய போகும்.
ஆ.
கெட்டுப்போன, அழுகிப்போன செல்லு மட்டும் ச- போயி சுத்தமான உடல் வர்றதுக்கு ஆறு மாசம் ஆயிரும்.
ஓ!
இப்ப என்னோட உடம்பு பார்த்தீங்கன்னா, கெட்டுப்போன உடம்பு எண்பது கிலோ. இப்ப என்ற எடை வந்து ஐம்பத்தி எட்டு கிலோ. இத வந்து நீரும், சுத்தமான காய்கறியும் சாப்பிட்டு நான் வந்து எழுபத்தி எட்டு க- எண்பது கிலோல இருந்து ஐம்பத்தி எட்டு கிலோக்கு வந்தேன். இத வந்து ஆறு மாசத்துல முடிச்சேன். இப்ப நான் நான் விரும்பினா எந்த உணவு வேணா சாப்பிட முடியும்.
ம்.
சைவ உணவும் சாப்பிடலாம், அசைவ உணவும் சாப்பிடலாம். ஆனா நன்கு சுத்தமானது சாப்பிடணும்.
அப்ப எனக்கு வெயிட்டு வெயிட்டு எண்பது கிலோ தான் இருக்கேன்.
எத்தனை கிலோ?
எண்பது கிலோ.
எண்பது கிலோ அழுகிப்போன ச- அது அழுகி அழுகிப்போன உடம்புன்னு அர்த்தம்.
சரி, சரி.
கெட்டுப்போன உடம்பு. இப்ப அதே உடம்பு சுத்தமாகறப்ப நீங்க அறுபது கிலோவுக்கு வந்துரும்.
இப்ப
சுத்தமான அந்த இருபது கிலோ தேவையற்ற தேவையற்ற உப்பு. தேவையற்ற விஷமும், தேவையற்ற மருந்தினாலும், ஆமா பழைய மருந்து, நீங்க சாப்பிடுற மாவுச்சத்து, அப்புறம் வந்து மாவுச்சத்து கொழுப்பா மாறி நிக்குது.
ஓ! ம்.
அப்புறம் ஆன்டிபாடி, பல ரசாயனங்கள் இதெல்லாம் உள்ள சேர்ந்து ஒரு மனிதன சித்திரவதை பண்ணி உங்கள என்ன பண்ணுது? விஷமாக்கி மனிதன சாகடிக்கும்.
சரி நம்ம உணவு எடுத்துக்கும்போது அந்த மாத்திரைகள்லாம் நிறுத்திடலாமா?
அது படிப்படியா நிறுத்திடலாம். ரெண்டு நாள்ல மூணு நாள்ல நிறுத்திடலாம். அது என்ன அது அதனால எந்த நன்மையும் கிடையாது. தொடர்ந்து வந்து உடம்பு கெட்டுட்டு தான் போகும் தவிர எந்த மருந்தும் உங்களை காப்பாத்தாது.
சரி, சரி.
எந்த ம- அப்படி பார்த்தீங்கன்னா, மருந்து காப்பாத்துற மாரி இருந்தா தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகுதா குறைஞ்சுட்டு போகுது. நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகுதா குறையுதா?
ஓக் எங்க குறையுது? அதே நார்மலாவே இருந்துகிட்டு இருக்கு. மாத்திரை எடுக்கிறோம், சுகர் கம்மியா இருக்கு. மாத்திரை நிறுத்திட்டோம்னா கூடிரும்.
அப்ப வந்து பிரச்சனை தீரல. அப்ப வந்து மருந்துக்கு அந்த ந- மருந்து வந்து என்ன பண்ணுதுன்னா, நோய் அதிகமாக்கிட்டு தான் போகுது. நாளுக்கு நாள் நோய் நோய் குணமாகாது. நோய் அதிக புது புது நோய் வந்துகிட்டே இருக்கு. புது புது நோய் வந்துட்டே இருக்கும். புது புது நோய்
ம். வந்துகிட்டு இருக்கு.
ஆ அப்ப அப்ப நோய் வந்துட்டே இருந்ததுன்னா அது மருந்து கிடையாது. நோய் வந்துட்டே இருந்தா அதுக்கு பேரு மருந்து கிடையாது. உடனே நிறுத்தலாம். நாளைக்கே நிறுத்தலாம். அது என்ன உங்களுக்கு வந்து மருந்து ம- மருந்து, மாத்திரை, மூலிகைகள். இது இதன் மேல முழுக்க நம்பிக்கை வைக்கக்கூடாது. முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஏதோ அரைகுறை நம்பிக்கை இருந்துச்சு. இல்லைன்னு சொல்லல.
ஆ.
ஆனால் முழுமை நம்பிக்கை முழுமையா நம்பினீங்கன்னா, அது பக்க விளைவு அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்கும். அது பக்க விளைவு தான் அழுத்துமே தவிர, நோயை குணமாக்குற அதிகாரம் மருந்துக்கு கிடையாது. அப்படி மருந்து மருந்தை குடுத்து குணமாக்க எவனாலும் முடியாது.
சரி.
எந்த கடவுளாலும் முடியாது. எந்த டாக்டர்னாலும் நோயை குணமாக்க அதிகாரம் கிடையாது. எந்த டாக்டர்னாலும் அது உடம்பு தன்னைத்தானே குணமாக்கிக்கும். உடம்பு
ஆ. தன்னை தானே குணமாக்கிக்கிறேங்கிறீங்க.
ஆ அது வெள்ளைக்காரனுக்கு தெரியாது.
ம்.
அவன் வியாபாரத்துக்காக உங்கள ஏமா வியாபாரத்துக்காக உங்கள ஏமாத்தி விட்டான். வியாபாரத்துக்காக
சரி. ம்.
நல்லாக்கவே முடியாது. யாருனாலையும் மனிதனா நல்லாக்க முடியாது. ஏழாம் அறிவை பயன்படுத்தி யோக முறையில தான் சாத்தியம். எந்த முறையில? யோக முறையில் சாத்தியம்.
ஓகே.
யோக முறைய தான் நான் பின்பற்றுறேன். இது வந்து பத்தியம் கிடையாது, பட்டினி கிடையாது.
மனிதன் வந்து ஏழாம் நிலைக்கு போகணும். பகுத்தறிவை பயன்படுத்தி உடம்பை தன்னைத்தானே குணப்படுத்துகின்ற முயற்சிக்கு மாறி நன்கு குணமானதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? நன்கு குணமானதுக்கு அப்புறம் நீங்க நீங்க விரும்பிய உணவை சாப்பிட்டு பார்க்கலாம். நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் இப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நன்கு சுத்தமாகிற உணவுன்னு ஒண்ணு இருக்கு. அதை சாப்பிட்ட பிறகு ரத்தத்துல வந்து எல்லாம் சுத்தமா எல்லா நோயும் நீங்கிய பிறகு, எல்லா நோயும் நீங்கிய பிறகு அப்புறம் நீங்க விரும்பிய உணவை சாப்பிட்டு பார்க்கலாம்.
இங்கே பிறகு.
விரும்பிய உணவு எதுவா இருக்கும் அது நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அசைவ உணவை தவிர சைவ உணவை சாப்பிட்டு பார்த்து சுத்தம். அசைவ உணவை சாப்பிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. சைவ உணவை சாப்பிட்டு சுத்தம் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுத்தத்திலேயே தான் இருக்கணும். நூறு ஆண்டுகள் மரணம் வராது. நூறு ஆண்டுகள் நோயில மரணம் வராது. இது சுத்தம் பண்ணணும். அவங்க மரணம் வந்து உங்க கைக்கு வந்துடும். மரணமே நம்ம கைக்கு வந்துடும். மரணம் நம்மளை கேட்டுதான் வரணும். இப்ப சாதாரண வாழ்வு. நோய் உங்களை வந்து நோய் துரத்திட்டே போகுது. கண்ணு குருடாகும், இந்த கண்ணு போயிடும், அந்த கண்ணு போயிடும். அப்புறம் கண்ணு போச்சுன்னா நரம்பு மண்டலம் பாதி, ரத்தம் கெட்டு போச்சுன்னா ரத்தம் ரப்ப செதஞ்சு போகும். ரத்தத்தில் கசிவு உண்டாகும். கண்ணுல கசிவு, உடம்புல கசிவு, மூளையில கசிவு வந்து முடிஞ்சுது. கண்ணுல கசிவு வந்து இருக்குது, ரத்த கசிவு. மூளையில கசிவு வந்து ஸ்பாட் டெட் அவ்வளவு.
ஆமா. இப்ப இப்ப வீட்ல வந்து அந்த கண்ல வந்து அந்த கண் நரம்புல பிளட்டு கசியுது லேசா. அதனால அன்னைக்கு தெரியாது. இப்ப அப்படிதான் இருக்கு நமக்கு.
இதேதான் இதேதான் நாளைக்கு மூளையில கசிஞ்சிச்சுன்னா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க நேரம் நீங்க மூளையில கசிஞ்சிச்சுன்னா அடுத்த வினாடி ஆள் அவுட்டு. என்னது?
ஆமா.
மூளையில கசிஞ்சிச்சு அடுத்த வினாடி ஆள் உயிரோடு இருக்க மாட்டாங்க.
சரி. இப்ப நீங்க சொல்லுங்க என்ன என்ன சாப்பிடணுங்கிறத?
எத்தனை பணக்காரன் அது நாளையில இருந்தே தொடங்கல. நீங்க இப்ப எதுல நீங்க சைவத்தில் இருக்கிறீங்க, அசைவத்தில் இருக்கிறீங்க, என்ன பழக்கத்தில் இருக்கு, உணவு பழக்கம் என்ன?
அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஏன் ஆரோக்கியம் வரல? அசைவம் சாப்பிட்றீங்களா, ஏன் ஆரோக்கியம் வரல?
இல்ல, அசைவம் இப்ப எப்படிதான் நார்மலா வீட்ல அசைவம் கொஞ்ச நாள், சைவம் கொஞ்ச நாள் இப்படி கலந்து தான் சாப்பிடுறது.
ஏன் ஏன் நல்லா இல்ல?
இப்ப வேணா நம்ம நீங்க மருந்து எடுக்கிறதுனால நிறுத்திக்குவோம்.
ஏன் நல்லா இல்ல?
ம்.
அப்போ ஏன் நல்லா இல்ல? அந்த கேள்வி உங்களுக்கே வரணும். அசைவம் சாப்பிட்றேன், சைவம் சாப்பிட்றேன், அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. பிறக்க எல்லாரும் அசைவம் சாப்பிட்றவன் தான், சைவம் சாப்பிட்றவன் தான். சைவம் சாப்பிட்றவனுக்கு நோய் வருது, அசைவம் சாப்பிட்றவனுக்கு நோய் வருது. அப்ப என்ன காரணம்? உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உணவுக்கு
ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறீங்க.
ஆமா, வளர்ந்த ஒரு பதினஞ்சு வயசு ரைட்டு, பதினஞ்சு வயசு வரைக்கும் சாப்பிட்டீங்க, அது ரைட்டு. வளர சரி, வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றான் எல்லாம், வெள்ளைக்காரன் சொல்றான், அதெல்லாம் சொல்றான். சரி, வளர்ச்சி அடைந்த மனித வளர்ச்சி அடைந்த மனிதனுக்கு உணவே தேவையில்லை. எங்க அறுவடை அறுவடைக்கு வந்த அறுவ அறுவடைக்கு வந்த பயிருக்கு எதுக்கு நெல்லம் பயிருக்கு எதுக்கு தண்ணி கட்டணும்?
ஆ.
அறுவடைக்கு நாளைக்கு அறுவடை பண்ண போறதாச்சு. அறுவடை பண்ணக்கூடிய பயிருக்கு எதுக்கு தண்ணி கட்டணும்? எதுக்கு உரம் போடணும்? அறுவடை செய்வீங்களா?
ம்.
அது தண்ணி கட்டிட்டு இருப்பீங்களா?
அதான் அறுவடை செய்கிறதுக்கு ஏன் தண்ணி கட்டணும், இது பண்ணணும் வேண்டியதில்லை. தேவையில்லை.
ஆஹ் அதே மாதிரி நீங்க பதினஞ்சு வயசு வரைக்கும் சாப்பிட்டதெல்லாம் கரெக்ட் தான். எது வரை எது வரைக்கும்?
பதினஞ்சு வயசு வரைக்கும்.
இப்ப தின்னுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களை போட்டு தள்ளுது. ரத்தம் ரத்தம் கெட்டு போய் விட்டது. ரத்தம் கெட்டு போச்சுன்னா எல்லா நோய் வரும். இப்ப நம்ம ரத்தத்தை வந்து நூத்தி எண்பது நாள்ல சுத்தப்படுத்தல. எத்தனை நாள்ல?
நூற்றி ஐம்பது நாளையில்.
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு வந்து அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு வருஷமா பண்ண தப்பை வந்து ஆறு மாசத்துல சரி பண்ணிடலாம்.
சரி. ம்.
அறுபத்தி ரெண்டு வருஷமா பண்ண தப்ப எத்தனை நாள் சரி பண்ணலாம்? ஆறே மாத்திரம் சரி பண்ணிடலாம்.
ஆறு மாதம்.
நீங்க பிளட்டை எப்ப வேணா செக் பண்ணிக்கலாம்.
ம்.
எப்பப்ப சந்தேகம் வருதோ அப்பப்ப நீங்க செக் பண்ணிக்கலாம். எப்பப்ப சந்தேகம் வருதோ அப்பப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம்?
ம்.
ரத்தத்தை சோதனை பண்ணிக்கலாம். ரத்தத்தை சோதனை வச்சு தானே கண்டுபிடிக்கிறீங்க.
ஆமாம்.
ஆ சரி, பிளட்டு பியூர்னு சொன்னா என்ன? பிளட்டு பியூர் அடிச்ச பிளட்டு. நீங்க என்ன ஆசிரியரா? நீங்க என்ன தொழில் பண்றீங்க? உங்க தொழில் என்ன? பூர்வீக தொழில் என்ன? ஆசிரியரா? என்ன நிலைச்சு வாழ்ந்தாரா? என்ன பண்றீங்க நீங்க?
விவசாயம் விவசாயம் பண்ணுறேன். நட ம்.
எத்தனை ஏக்கர் பூமி பண்றீங்க? எத்தனை ஏக்கர் பூமி பண்றீங்க?
நாலு ஏக்கர்.
ஆ என்ன சரி, வேற என்ன தொழில் உங்களுக்கு? பசங்க பிள்ளைகள்லாம் குழந்தைகள் என்ன பண்றாங்க?
வேறு தொழில் கிடையாது.
படிக்கிறாங்க.
வேறு ஒன்றும் தொழில் கிடையாது.
பசங்க பிள்ளைகள்லாம் குழந்தைகள், உங்களுக்கு குழந்தைகள் எத்தனை குழந்தைகள்?
குழந்தைகள் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. இப்போ தான் குழந்தை பிறந்து ஒரு ஆறு வருஷம் ஆகுது.
ஓ, அப்போ
குழந்தையே இல்லாமல் ரொம்ப நாள் இருந்தேன்.
ஆ
இப்போ தான் குழந்தை பிறந்து ஒரு ஆறு வருஷம் ஆகுது. பிள்ளைங்களுக்கு ஆறு வயசு ஆகுது.
ஆ ஆறு ஆ ஆறு வயசு ஆகுது. ஆனா நீங்க என்ன வயசு இருக்கிறீங்க? உங்க நோயில கொடுமையான நோயில் இருக்கிறீங்க. கொடுமையான
நோயில் இருக்கோம்.
அது என்ன பொருந்துமான்னு கேட்கிறேன். உங்க பையன் பெருசாகிறப்ப நீங்க எந்த எப்படி இருப்பீங்க? நீங்க யோசனை யோசனை பண்ணி, அதாவது ஆறு வயசுல உங்களுக்கு பையனுக்கு ஆறு வயசு, ஆனா உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. நீங்க இவ்வளவு நோயோடு இருந்தால் அந்த பையன் அந்த நோயோடு இருந்ததுன்னா அந்த பையன் அந்த பையனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்?
ஆமாம்.
என்ன யோசிச்சு பார்த்தா தலையே சுத்துது. யோசிச்சு பார்த்தா.
அதான் அந்த பிள்ளைங்கள கவர்ந்து பண்ணணும்ல, அதுக்காக தான் நம்ம இது மாதிரி எதுவும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு தான் உங்கள்கிட்ட வந்தோம்.
ஆ சரி சரி, எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கிறேன். அது நீங்க முடிவெடுத்ததுக்கப்புறம் நாளைக்கே நாளைக்கே தொடங்கலாம்னு நீங்க சைவ உணவுல தொடங்கலாம். நான் சொல்ற மாதிரி சைவ உணவு சொல்றேன். எல்லாம் வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புறேன்.
சரி.
இது இது மாதிரி இங்க ஒரு புத்தகம் இருக்கு பாருங்க.
சரி.
இதான் ஆராய்ச்சி நூல். இது கண்டுபிடிக்கப்பட்டது. இங்க பாருங்க. இது வந்து உணவே இல்லாமல் வாழ்வது எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
சரி. சரி. ம்.
அது எப்படி சாத்தியம்? ஆஹ் இது வரைக்கும் நம்ம உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், ரைட்டு. உணவு சாப்பிட்றோம், ரைட்டு. ஆனால் உணவு இல்லாம வாழ்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு.
ம்.
வணக்கம் ஹரி.
அந்த இல்ல இல்ல நீங்க பேசுங்க.
ஆ சொல்லுங்கள்.
இந்த உணவே இல்லாமல் வாழ், இப்ப நல்ல உணவே சாப்பிட்டு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
உணவை சாப்பிட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஆமா, சாதாரண உணவு.
அது மாதிரி உங்கள் பாடி கண்ட்ரோலாக இப்படி கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, இதெல்லாம் யோக முறையில சாத்தியம்.
ஆ.
காற்று தான் உணவு, நீர். நாங்க யோக முறையில நாங்களே நேரடியாக போய் கத்துக்கிட்டோம், செஞ்சு பார்த்து கத்துக்கிட்டோம். அப்ப எனக்கு உடம்பு வந்து எண்பது கிலோல இருந்தது, அது கரைஞ்சு கரைஞ்சு ஐம்பத்தி, அப்புறம் பசி தாக்கம் கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. அப்ப காற்றே உணவு. என் உடம்பு டாக்டரா மாறிடுது. என் உடம்பே டாக்டரா மாறிடுது. நான் எப்ப வேணாலும் சைவ உணவு சாப்பிடலாம், எப்ப வேணாலும் பிரியாணி சாப்பிடலாம், எப்ப வேணாலும் இட்லி சாப்பிடலாம்.
ஆ.
எப்ப வேணா என்னால சாப்பிட முடியும். ஆனால் பசி தாகம் கட்டு எனக்கு இயற்கையான சக்தி உள்ள வந்துருச்சு. இயற்கையான சக்தி
உள்ளே வந்துடுச்சு.
ஆ நட தாவரம் எப்படி தயாரிக்குது? தாவரம் எப்படி ஒளிச்சேர்க்கை தயாரிக்கிற மாரி, என்ற உடம்பு சூரிய ஒளியிலிருந்து சக்தி எடுத்துக்குது. அ ஆகாயத்திலிருந்து க- சக்தி எடுத்துக்குது. காற்றிலிருந்து சக்தி எடுத்துக்குது. எனக்கு வந்து உணவு வந்து அனாவசியமா போச்சு. ஆ உணவு வந்து ஆடம்பரமா போயிடுச்சு.
ஆ.
உணவு எனக்கு தேவையில்லாத அளவுக்கு மாறிடுது உடம்பு. ஏன்னா எனக்கு சக்தி வந்துகிட்டே இருக்கு. அந்த மாரி மாத்திரலாம். <coughs>
சரி.
அதுக்கா அதுக்கப்புறம் நீங்க வேணும்னா உணவு சாப்பிடலாம். அதுல தப்பு கிடையாது. என்னது?
ஆ.
திருப்பி சொல்லுங்க. நீங்க உடம்பு சக்தியை உள்ள ஆ.
உடம்பு சரி ஆ உடம்பு சரியாயிட்டுனா மீண்டும் எது வேணாலும் சாப்பிட்லாங்கிறீங்க.
அது சைவ உணவு தான். அதுவும் சைவ உணவு தான். என்னது?
சைவ உணவு தான் சாப்பிடணும்.
வேற சாப்பிட்டீங்கன்னா மா அவ்வளோதான் தீர்ந்தது கத.
ஆ.
அதெல்லாம் முடிவு பண்ணிக்கங்க. சரியா?
சரி, சரி.
இப்ப நானும் அப்படித்தான். அசைவ உணவு பக்கம் போக மாட்டேன். அசைவ உணவு வந்து உடம்பு சுத்தப்படுத்தாது. ஏன்னா, இந்த அசைவ உணவு ஒரு தடவ சாப்பிட்டோம்னா ஒரு மாசம் ஆகுது. அந்த உள்ள விஷத்த வெளிய எடுக்கிறதுக்கு. உங்க உடம்பு உங்க உடம்பு விஷமா சளி அது என்ன தெரியுமா?
ஆ.
உடம்பு இயங்க மாட்டேங்குது. கணையம் அ அ கொழுப்பு அதிகமா போச்சு. என்னது? கொழுப்பு அதிகம்.
ஆ.
கொழுப்பு எல்லா பக்கமும் படிஞ்சிருச்சு. கணையம், கல்லீரல், நுரையீரல், எ கண்ணுல கண்ணுல கொழுப்பு ஏறிடுது. கண்ணிலும் கொழுப்பு, இதயத்திலும் கொழுப்பு, கணையத்திலும் கொழுப்பு, கல்லீரலிலும் கொழுப்பு, எல்லா இடத்துலயும் கொழுப்பு. கொழுப்பு அந்த எல்லா பாகத்திலயும் படிஞ்சுட்டு, அது அந்த இயக்கத்த தடை செய்யுது. அந்த இயங்க விடாம பண்ணுது. அந்த கொழுப்ப பூரா கரைச்சு எடுக்கணும்.
ஆ.
அந்த கொழுப்ப பூரா ஆறு மாசத்துல கரைச்சு எடுக்கணும். மருந்து மாத்திரை இல்லாம க உ- உணவிலேயே கரைச்சு எடுக்கணும்.
சரி.
மருந்து மாத் மருந்தினால்- மருந்து மாத்திரை போட்டோம்னா மறுபடியும் நோய் அதிகமாயிரும்.
சரி. ஆ.
சரிங்களா? நல்லது பண்ணிக்கலாம். ஒண்ணும் பிரச்சனையே இல்ல. ஆறு மாசம் சரியாயிரும். அவர்ட்ட குடுங்க.
ஆ வணக்கம்யா.
அவ்வளோதான். பேசியாச்சு. நீங்க பே- பேசிட்டு எனக்கு சொல்லுங்க. சரியா?
சரி, சரி, சரிய்யா சரிய்யா சரிய்யா.
அதெல்லாம் சிம்பிள். அதெல்லாம்
சரிட்டு நான் ப- அத
அதெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க. அதெல்லாம் ஒண்ணும் நான் எ- எதுங்க. ஆ அந்த ரொம்ப ரொம்ப எளிமை. வேற ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு நான் ஒரு புத்தகத்த அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரி, சரி, சரி.
அவ்வளவுதான். அந்த நூத்தம்பது டாலர் அவரு நூ- பதின- அந்த பேசிக்கங்க எல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லையா?
சரி, சரி.
அவர் சாம்பிள் மட்டும் பார்க்கலாம்.
சரி, சரி, சரி.
முப்பது நாள்ல முப்பது நாள்ல எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும்.
சொல்லிர்றேன் சொல்லிர்றேன். சரிய்யா, சரி.
தொடங்கி ரெண்டாவது நாலஞ்சு நாள் நமக்கு தெரியும் என்ன ஆகுதுன்னு நல்லா தெரியும். இது பெரிய விஷயம்லாம் இது நோயெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம், ம்.
அதே ஜ- சும்மா தின்னு தின்னு அது அவரே சொல்றாரு பாரு.
சரிய்யா.
அறுவடை வந்த பயிருக்கு சாப்பாடு எதுக்குன்னு கேட்டா தெரிஞ்சு பதில் சொல்லிட்டாரு அவரு. ஏன் அறுவடைக்கு போற பயிருக்கு சாப்பாடு அது பதினஞ்சு வயசு வரை கரெக்ட்டு.
ஆமாமா.
ஒரு அறுவடை ப- நெல்லம் பயிர் முற்றி போச்சு அறுவடை. அந்த அறுவடைக்கு எதுக்கு தண்ணி ஊத்துறீங்க?
சரி, சரி, சரி.
எதுக்கு உரம் போடுறீங்க? அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு அவருக்கு புரிஞ்சு போச்சு. அப்படின்னா தேவையில்லாம சாப்பிட்டு, மன ரீதியாக தேவையில்லாம சாப்பிட்டு, மனம் வந்து ஒரு விபச்சாரி.
ஆமாமாமா.
நான் பணக்காரன், எனக்கு காசு இருக்குது, எனக்கு பணம் இருக்குது.
ஆமா.
அத ஆக்கி போட்டு மனசு போல தின்னு, மனம் போல தின்னு உடம்பு கெட்டு போச்சு.
ம்.
மனம் போல தின்னீங்க ரைட்டு. ஆனால் எது கெட்டு போச்சு? உடம்பு கெட்டு போச்சு. அப்ப மனதை அடக்கலைன்னா ஒண்ணும் நடக்காது.
ம், ம்.
அப்ப சுத்தமானதுக்கு அப்புறம் மீண்டும் உங்க நம்ம சாப்பிட்ட உணவு சரியா தப்பான்னு கண்டுபிடி.
சரியா, சரி.
நீங்க சைவ உணவோ, அசைவ உணவோ என்னமோ திங்கிறாருன்னு வச்சுக்கோமே. பாலே அசைவம் தான். பால் குடிச்சாவே கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, சரி.
ஏன்னா பால்ல பாலை செரிக்கிறக்க பாலையும் அதை இறைச்சி செரிக்கிறதுக்கான வ- அந்த நச்சு பொருள், அ இந்த இறைச்சியை செரிப்பதற்கான என்சைம் அந்த கெமிக்கல் வந்து உடம்புலயே கிடையாது.
ஆமாமா. ம், ம். ம். ஆமா, ஆமா.
இரைப்பையில சுரக்கிற அது முதலை முதலைகள- முதலை இறைச்சி சாப்பிடுகின்ற விலங்குகளுக்கு தான் அந்த ரசாயனம் இருக்குதே தவிர, மனிதனுக்கு அந்த ரசாயனமே கிடையாது. என்னது?
ரசாயனம் இல்ல. ஆ.
வயித்திலே ரசாயனம் இல்ல. இறைச்சி சாப்பிட்டாலோ, முட்டை சாப்பிட்டா இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இந்த நாலும் தான் அடிப்படை.
ம்.
இந்த இறைச்சியின் அடிப்படை.
ம்.
இந்த நாலையுமே செரிக்கிறதுக்கான ரசாயனம் இரைப்பையில கிடையாது.
ம்.
எப்படி எந்த அள- எந்த எந்த அடிப்படையில திங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அறிவே இல்ல மக்களுக்கு. சொல்லிக் குடுக்கிற டாக்டருக்கும் அறிவு இல்ல. இந்த வாத்தியாருக்கும் அறிவு இல்ல. மாணவனுக்கும் அறிவு இல்ல. கேட்கிறதே கிடையாது. என்னது?
ம்ஹ்ம். ம். கேட்கறதில்ல.
எவனும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கே அறிவு வேலை செய்யாத பொழுது உலகத்தில எவனுக்கும் வேலை செய்யாது.
<coughs>
தமிழர்களே சிந்திக்கலைன்னா, உலகத்தில எவனுக்கும் அறிவு வேலை செய்யாது.
ம்ஹ்ம்.
தமிழர்கள் மட்டும் தான் கூரிய அறிவு படைத்தவர்கள் என்று நான் சொல்லலாம். இவனே இப்படி கொங்கையனாட்டம் இருந்துட்டானா, அப்புறம் எவன காப்பாத்துறது?
ஆமா.
அதனால தான் எந்த டாக்டரும் நோய்க்கு மருந்து இல்லைன்ட்டான். ஏன்? அ எல்லா டாக்டரும் நோயில தானே சாகுறான். எல்லா டாக்டர்களும் நோயில தான் செத்தாக வேண்டும்.
ஆமாங்க.
எல்லா டாக்டர்களும்
நோயில தான் சாகணும்.
ஆ அப்புறம் நீ மட்டும் சாகாம விட்டுருவியா? அதான். இங்க நாம வந்து யோக மார்க்கம்.
ம்ஹ்ம்.
யோக மார்க்கம் சாவு என் கையில்.
ம்.
அதனால தான் துணிச்சலா அடிக்கிறேன். அதாவது ஒரு உலகத்துல நீங்க ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் அவர் நோய குணமாக்க முடியாது. நல்லா எழுதி வச்சுக்கங்க. நீங்க அமெரிக்கா போனா என்ன, லண்டன் போனா என்ன?
ம்.
இந்த மருத்துவத்தை கண்டு இந்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சவனே லண்டன்காரன் தான்.
ம்.
அவன்கிட்ட அவனே நோய் நோய் நல்லாக்க முடியாதுன்ட்டான் அவன். எந்த நோயும் நல்லாக்க முடியாதுன்ட்டான். அதனால அவரு மாட்டிட்டு முழிக்கிறாரு.
ம்.
எந்த மருந்து சாப்பிட்டாலும் புது புது நோய் தான் வருமே தவிர, ஒரு நாளும் அந்த நோயிலிருந்து அவர் விடுதலை அடைய முடியாது. நோயே நல்லாக்குற தகுதி மருந்துக்கு கிடையாதுங்கிறத அவன் எழுதியே குடுத்துட்டான்.
கண்டிப்பாங்க.
நோய்க்கு மருந்துக்கு சம்மந்தம் இல்ல.
ஆமா.
இது சைட் எஃபெக்ட் தான் கண்ட்ரோல் பண்ணுமே தவிர, நோயை குணமாக்குற அதிகாரம் எதுக்கு? ஏன்னா நீ பசி தாகத்துக்கு கண்டபடி நீ தின்னுட்டு இருக்கிற.
ம்.
நீ கண்டபடி தின்னுட்டு இருந்த ரத்தமும் கெட்டு போயிரும்.
ஆமாமா.
ரத்தம் கெட்டு போன ரத்தத்தை கெட்டு போன ரத்தத்தை எந்த மருந்தினாலும் குணமாக்க முடியாது. என்னது?
எந்த மருந்தாலும் குணமாக்க முடியாது.
ஏவ நீ சாவுக்காகவே பிறந்திருக்கிறாய் என்று இயற்கை சொல்லுது. நீங்க பசி தாகத்துக்கு கண்டபடி தின்னீங்கன்னா மரணம் உறுதி.
ம்.
அவ்வளவுதான். அதனால தான் வெள்ளைக்காரன் வந்து நோய் வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ நோய் வந்தால் குணமாக்க முடியாது.
ம்.
அதனால தான் எந்த யாரும் போர்டு போட மாட்டாங்க. எந்த எம்பிபிஎஸ் டாக்டர் முன்னாட சர்க்கரை நோயை குணப்படுத்தி விடுவேன், புற்றுநோயை குணமாக்கி விடுவேன், கண்ணு கண் ம- கண்ணை குணமாக்கி விடுவேன்னு எவனும் போர்டு போட முடியாது. என்னது?
ம். யாரும் போர்டு போட முடியாது.
போட்டானா உள்ளதான் இருக்கணும். எங்க இருக்கணும்? நேரா ஜெயில் தான்.
ம்.
சரி, யோசனை பண்ணுங்க, மறுபடியும் பேசுவோம். சரியா? நன்றி.
சரி. இந்த வீடியோ ரெக்கார்ட் அனுப்பிச்சு விடுங்கய்யா எனக்கு.
ஆ இப்ப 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 அனுப்புறேன் இப்ப அனுப்புறேன்.